இறைவனுக்கு நன்றி ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் இந்த படத்துக்கு தனியாக அந்த படத்துக்கு தனியாக வேலை பார்க்கறது இல்லை எல்லா படமும் ஒரே உழைப்பு தான் அப்படி தான் உழைக்கிறோம் நம்ம எல்லாரோட மனசுமே ஒரு நல்ல வெற்றிக்காக தான் இயங்கி கிடக்கு ஒரு பருத்தி வீரன் மாதிரி ஒரு வெற்றி வேணும் சுப்பிரமணியபுரம் மாதிரி ஒரு வெற்றி வேணும் நாம் கண்ட வெற்றியவே திரும்ப நாம் வெல்லணும் அதை ஜெயிக்கணும் இதை ஜெயிக்கணும்னு இல்லாமல் நம்ம வெற்றியவே நம்ம வெல்லணும் அப்படின்ற ஒரு போராட்டம் அப்பால சந்திச்சது அதற்கு பிறகு தனியா நின்று ஒரு படைப்பு கிடைக்கிறதுக்கு ஏழு வருஷம் ஆயிருக்கு ரொம்ப உண்மையா உழைச்சிருக்கோம் என்ன இதுல சேர்ந்தது எல்லாமே நல்ல மனசு இருக்கிறவங்க ஒன்னா சேர்ந்தாங்க ஏன்னா அது அமையாது ஒரு சில படைப்புகளுக்கு தான் அதுவே அமைச்சுக்கும் கதையை இயக்குனர் இயக்குனர் நல்ல கதை இயக்குநரே இயக்குன்னு சொல்லுவார் பாலுமஹேந்திரா சார் அந்த மாதிரி தான் இந்த கதை தனக்கு தேவையான ஆட்களை அதுவே சேர்த்துக்கிச்சு நந்தா வந்து கதையை சொன்னோன்னு நான் சொன்னேன் முதல்ல நீங்கள் போய் ராஜா அப்பா பாருங்க அப்பா கதை கேட்டு ஓகேனாருன்னா நம்ம உடனே போகலாம் இல்லை உங்கள் தேதி நீங்கள் போய் பேசிட்டு வாங்க அப்படின்னா உடனடியாக பேசணும் போய் கதை சொன்னார் எனக்கு ஈவினிங் கூப்பிட்டாரு நடிக்கிறேன்னு சொல்லிட்டாரு அப்புறம் என்ன படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்புறம் அம்மா வந்தாங்க அதுக்கப்புறம் அனன்யா வந்தாங்க இப்படி ஒவ்வொருத்தராக இதுக்குள்ளே சேர்ந்தாங்க நல்ல தயாரிப்பாளர் எப்போவுமே முகமாவே இருப்பார் ரவி சார் எனக்கு ரொம்ப நாளாக தெரியாது அவர் நிற்பார் சிரிப்பார் நானும் சிரிச்சிட்டு போயிடுறேன் அப்புறமா தான் யார் ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னா இன்னே அவர் தானே தயாரிப்பாளர் அப்படின்னு நான் செஞ்சேன் அப்படி ஒரு அற்புதமான மனிதர் எங்கேயுமே தன்னை முன்னிறுத்திக்க மாட்டார் அவருக்கு அந்த கதை பிடிச்சிருக்கு இந்த கதை அப்படியே படமாகணும் இதுக்கு என்ன அப்படின்றது மட்டும்தான் அவர் மனசில் இருந்தது நேர்மையும் உண்மையும் எப்போவுமே வெல்லும் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கும் நேர்மை பற்றி நிறையா பேசிட்டு இருக்கோம் அதாவது இயல்பாக இருக்கிறது தான் நேர்மை என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய காலங்களில் அப்படி தான் கடந்து வந்திருக்கேன் ரொம்ப இயல்பாக தான் இருப்போம் எனக்கும் அமீரண்ணனுக்குமான உறவு அப்படி தான் ஆரம்பித்தது எனக்கு அமீரண்ணன் தெரியும் தூரமாக இருந்து நம்ம சேரண்ண ஆஃபீஸுக்கு வெளியில் ஒரு டீ கடையில் நின்றுட்டுருக்கேன் அப்போ உன்னை சேரண்ணன் ரிலீஸ் ஆகிடுச்சு அண்ணன் வந்து சேரண்ணை பார்த்துட்டு அவருடைய ராம் படத்துக்கு ஒரு பூஜை இருக்குது அதுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வெளியில் வந்திருக்காரு எனக்கு தெரியாது நான் டீ கடையில் ரோட்டில் நின்றுட்டுருக்கேன் போன கார் நிறுத்தி இறங்கி வந்தார் அந்த டீ கடை கூட டீ கடை கிடையாது தள்ளுவண்டியில் கடை வச்சுருப்பாங்க நேராக இறங்கி வந்தார் உன் படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தம்பி உன்னை சாங்கந்தின் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நான் சொந்தமாக ஒரு படம் எடுக்கிறேன் ராமன் ஒரு படம் அதுக்கு இன்னும் ரெண்டு நாளில் பூஜை இருக்குது நீங்கள் வரணும் அப்படின்னா அப்படி தான் ஆரம்பித்தது அதுக்கு பிறகு திடீர்னு ஒரு நாள் நான் வந்து உதயம் தேட்டருக்கு வெளியில் ஆப்போசிட்டில் ஒரு ஒரு பஸ் ஸ்டாப்பில் இருக்கேன் எங்கே இருக்க அப்படின்னு ஒரு ஃபோனு நான் அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்துட்டேன் ஆனால் உதயம் தேட்டருக்கு வெளியில் ஒரு பஸ் ஸ்டாப் கிட்டே இருக்கேன் அப்படின்னே தான் உன்னை கடந்து போனேன் இந்த யூட்டர் அடித்து வரேன் ஏன் ரோட்ல நின்று வா அப்படின்னு சொல்லி திருப்பி கூட்டிகிட்டு போனது இந்த உண்மை இருக்குல்ல இதுதான் நம்மளை இறுக்கி பிடிச்சிக்கும் சுப்பிரமணியபுரம் பண்ணும்போது அப்படிதான் எல்லாத்தையும் விட்டாச்சு மூணு மெகா மூணு மெகாவையும் கொடுத்தாச்சு இந்த அசோசியேட்டுக்கு எல்லாத்தையும் கொடுத்து நான் நிராயுத பணியாக போறேன் அங்க என்ன பண்ணி வச்சுருந்துருக்கேன் ஒருவேளை இவர் வந்து நம்ம சொல் பேச்சை கேட்காம ரெண்டு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு ரெண்டாயிரம் எபிசோடு எடுத்திருக்காரு வேறு ஏதாவது பண்ணார் நம்ம சொல்கிறத கேட்கல அப்படின்னா நம்ம ஒரு சப்ஷூட் வச்சுக்கோன்னு சொல்லி சசி வச்சுருந்துருக்கேன் எனக்கு தெரியாது யாரும் பக்கத்து ரூம்லேயே இருந்திருக்காங்க அந்த சப்ஷூட் நான் போய் நான் பாட்டுக்கு எனக்கு நான் நான் பாட்டுக்கு போனேன் நான் பாட்டுக்கு நின்னேன் ஏன்னாப்பா எனக்கு கூப்பிடவே மாட்டுறீங்க அப்படின்னா இல்லை இல்லை ஒரு ரெண்டு நாள் நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க அப்புறமா எடுப்போம் ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிருக்கு முகம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட்டு கொடுத்தாங்க மூணாவது நாள் போய் ஷூட் பண்ணுறோம் ஒரே ஒரு ஷாட்னு நடிச்சு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னாங்க நான் போய் என்ன பண்ண போகிறேன் நீ தான் எடுத்துகிட்டு நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி வேட்டியை அடித்து கட்டிவிட்டு க்ரௌடை கிளியர் பண்ணிகிட்டு இருந்தேன் க்ரௌடை கிளியர் பண்ணிகிட்டு இருக்கும்போது சசி கூப்பிட்டான் அண்ணே இங்கே வா அதை பார்க்கறதுக்குள்ளே ஆள் இருக்கு நான் நடிக்கிறேன் நீ எடு அப்படின்னா அங்கே தான் ஆரம்பிச்சது ஒரு உண்மையும் நேர்மையும் தான் அவளை இழுத்துக்கிட்டே போகும் அது முடித்த உடனே சசி சொன்னா நீ சொல்லு நீ சொல்ல அவங்களா பேசியிருந்தான் என்னடா அப்படின்னு ஒரு சப்ஷூட் வச்சுருந்தோம் பக்கத்தில் அது அவனுடைய நேர்மை ஒரு சப்ஷூட் வச்சுருந்தோம் உன் கையில் நான் மைக்கை கொடுத்தவன் அவனை ராத்திரி ஒரு ராத்திரி அனுப்பிச்சிட்டேன் அங்கேருந்து அப்படின்னு சொன்னோம் முதல் முதலாக நடிக்க போகும்போது எங்கள் டைரக்டர் ஒரு சீரியல் ஷூட்டிங் உள்ளியாக ஒருத்தன் நான் போய் நிற்கிறேன் என்னமோ தெரில என்னை பிடிக்கல உங்களுக்கு அப்போ ஒரு காட்சி அப்போ கூட நடிக்கிற அந்த நடிகர்கிட்ட அவர் சொல்லியிருக்காரு ஓங்கி ஒரு எத்து எத்துங்க நீங்கள் எத்துகிற இடத்தில் அவன் போய் வெளியே விழணும் அவனுக்கு நடிக்கணுன்ற ஆசையே வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு இது எனக்கு தெரியாது நான் அந்த சீனில் போய் நிற்கிறேன் அதாவது கூட்டத்தில் இருப்பாங்க அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு காட்சி போய் நிற்கிறேன் என்னை அந்த நடிகர் ஓங்கி எத்தினார் நான் அவன் எத்தனை தாண்டி என்கிட்ட போய் விழுந்துட்டேன் அவங்களா சிரித்தாங்க எனக்கு நம்பிக்கை மட்டும்தான் இருந்தது ஒன்படுகிறாங்க திரும்ப போய் நின்று திரும்ப தூக்கி எறியப்பட்டேன் திரும்ப தூக்கி எறியப்பட்டேன் ஆனால் நான் நடிகனை ஆயிடுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் நேர்மையும் மட்டும்தான் இருந்தது அதே இயக்குனர் அவர்கிட்டே வேலைக்கு சேர்ந்தேன் நான் இல்லாமல் அவரால் இருக்கவே முடியாது அப்படின்ற ஒரு நிலை நான் அவரை விட்டு வெளியே போகிறேன்றப்ப கண்ணீர் விட்டு நிலை எல்லாமே பார்த்தேன் அந்த நடிகருப்பும் இருக்கார் என்னுடைய நண்பர் தான் அவரும் அவர் எப்போ பார்த்தாலும் ஏ ஷாரிடா ஒரு மிதிச்சதுக்கு எப்போ முப்பது வருஷம் முன்னாடி மிதித்த நீ மிதித்த தான் நான் வந்து இந்த இடத்துல விழுந்திருக்கேன்னு நினைக்கிறேன் இப்படி கடந்து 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 தான் ஒரு இடத்த வந்து நின்றுருக்கும் இது நேர்மைன்றது தனி வார்த்தையெல்லாம் கிடையாது நம்மளுடைய இயல்பு நம்முடைய உண்மைத்தன்மை முன்னெல்லாம் கெட்டவனை பார்த்தா அவங்க கூட சேராத இதில் வம்பளை மாட்டி விட்டுருவான்னு சொல்லுவாங்களே இப்போ அதே வார்த்தையை நல்லவனை பார்த்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க ஏன் அவங்க கூட சேராத அவன் ரொம்ப நல்லவன் ஏதோ வம்பலை எழுத்து விட்டுருவான் அவனையே அப்படின்னு அந்த அளவுக்கு நமக்குள்ள இருந்த புரழ்வு அதிகமாயிடுச்சு நந்தா அவருடைய ஒரு படைப்பு திடீர்னு ட்ரெய்லருக்கு வாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு கூப்பிடுறாரு போனேன் இதற்கு முந்தைய படைப்பு அதே மாதிரி தான் அண்ணே இந்த ஓப்பனிங் வாய்ஸ் கொடுக்கணே யார் யாரோ கேட்டோம் வரேன் அதுக்கும் பேசுனேன் அதாவது நந்தாவுக்கு எனக்கும் இடையில ஏதோ ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருந்தது இன்னும் சொல்ல போனால் சோலா கிரியேஷன்ஸில் நான் ஒரு கதை சொல்லிட்டு வரேன் கதை சொல்லிவிட்டு வெளியே வரும்போது பொன்றங்கண்ண சொல்றாரு காலையில் தாண்டா ஒருத்தர் வந்து கதை சொன்னான் நான் ஓகே பண்ணிட்டேனே அப்படின்னாரு என்ன கதைன்னு அப்படின்னா அதுதான் கல்லூரியின் கதை அங்கேருந்து ஆரம்பித்தது இவர் யார் நம்ம இப்போ போனோம் ஒரு ஒரு காலையில் ஒருத்தர் வந்து ஓகே பண்ணிட்டு போயிருக்காரு அவர் யாருன்னு சொல்லி தேடிதான் நான் நந்தா பார்த்தேன் அப்படி ஆரம்பித்தது தான் இந்த பழக்க வழக்கம் பட் என்னன்னா ஒரே நேர்கோட்டில் தான் பயணிச்சுட்டு இருக்கோம் அப்படிதான் நான் நினைக்கிறேன் என்னை விட நல்லவன் நந்தா அவ்வளவு நேர்மையானவன் எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி நான் அந்த ரெண்டாவது ரகம் அந்த செயினை எடுத்து இது யாரு யாருதுன்னாவது கேட்பேன் நந்தா ஐயோ யோ அப்படின்னு சொல்லி தள்ளி ஓடிடுவாரு அவ்வளவு நல்லவர் அந்த மனசுக்கு எப்போ மிகப்பெரிய ஒரு ஹெல்த் தொற்றுக்கணும் இப்போ அந்த வாய்ப்பு கிடைக்கும் ஏன்னா நம்ம எதுக்கு வேணாலும் ஆசைப்படலாம் எஃபர்ட்ஸ் போடலாம் ஆனால் நமக்கு என்ன கொடுக்கணும் எப்போ கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறது காலம் தான் அந்த காலம் இப்போ வந்துருச்சு நந்தா உங்கள் உழைப்புக்கும் உங்களுடைய தன்மைக்கும் நம்ம வாணிக்க தான் நீங்க என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி தான் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க இந்த கதை கேட்ட உடனே நான் சொன்னேன் எனக்கு எழுதி கொடுத்துருங்க ஏன்னா இவர் சொன்ன ஒரு மாதிரி மெஸ்மரைஸ் பண்றாரு அப்படியே பார்த்துட்டே இருந்தா அவரும் எழுதிடுவாரு நம்மளே அழை வச்சிடுறாரு நான் சொன்னேன் ஏய் இரு அதெல்லாம் அப்புறம் நீ முதல்ல எழுதி எனக்கு புத்தகமா கொடுங்க நான் தனியாக படிக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன் தனியாக எனக்கு ஒரு புக்கு வந்தது எனக்கு புக்கை படித்தோடனே சொன்னேன் உடனே ஷூட்டிங் போவோம் இல்லை நீங்கள் அங்கே ஹைதராபாத் நான் எங்கே இருந்தாலும் வருவேன் அப்படிதான் சாட்டை நடந்தது அன்பழகன் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு இதை உடனே சொல்லிடணும் உடனே சொல்லிடணும் ஒரு சில கதைகள் நம்மளை கூட்டிகிட்டு ஓடும் அந்த கதையில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை நம்மளை இயக்கும் அப்படிதான் திருமாணிக்கம் தன்னை தன்னை உருவாக்கிக்குச்சு நாங்கள்லாம் யாரும் எதுவும் பண்ணலை அதுவாக தன்னை உருவாக்கிக்கிச்சு அதுக்கு தேவையான ஆட்களை அதுவே எடுத்துக்கிச்சு அனன்யா ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க ரொம்ப பயங்கரமாக நடிச்சிருக்கம்மா நானே தான் படம் பார்த்தேன் ரொம்ப அற்புதமாக நடிச்சிருந்தாங்க ஏன்னா அது நான் கண்டுபிடிச்ச பொண்ணு அது எப்படின்னா சசி இருக்கானே எதை கொண்டு வந்து நிப்பாண்டாலும் நொட்டை சொல்லுவான் நாடோடிகளில் ஹீரோயின் தேடணும் ஹீரோயின் தேடணும்னு சொல்லி நானும் கதிரும் தேடுறோம் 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 ஒரு ஒரு ரெண்டு மாதமாக தேடி இருக்கோம் இப்போ இந்த பொண்ணை கண்டுபிடிச்சாச்சு கண்டுபிடிச்சி கதிர் வந்து ஒரு வீடியோ பண்ணிட்டான் வீடியோ பண்ண பிறகு நைட்டு ஒரு ரெண்டு மணிக்கு நான் முடிச்சுருக்கேன் டக்குன்னு எந்திரிச்சு முழிச்சிருக்கீங்க முடிச்சிருக்கீங்க சகோ நைட்டு படக்குன்னு முழிச்சு பார்த்தா அந்த பொண்ணு நல்லா இருக்கான்னு பார்க்கணும் படக்குன்னு முடிச்சு பார்த்தா நல்லா இருக்கான்னு பார்க்குறீங்களா ஆமாங்க பிடிக்கணும்ல எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியெல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்த்தோம் திடீர்னு பார்க்குறது திரும்பி பார்க்குறது இப்படியெல்லாம் பார்த்தா அந்த பொண்ணு பிடிச்ச மாதிரி இருக்கா மூஞ்சி அப்படின்னு அது கடைசி பாருங்கள் எனக்கே பேரா வந்து நிற்கிது நல்ல நல்லா நடிச்சிருக்கீங்க உங்களுக்கான இடம் பெரிய இடம் இருக்குது வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்புறம் எங்கள் அம்மா அம்மா பற்றி நான் சொல்லணும் அப்படின்றதே இல்லை அப்படி நின்னாலே அது அப்படி இருக்கும் நேற்று முந்தா நாளில் படம் பார்க்கும்போது கூட என்னை அறியாமல் நாங்கள் தான் ஸ்க்ரீனில் நிற்கிறோன்றதை தாண்டி எனக்கு ஜெவ்னு தூக்குச்சு அம்மா ஒரு சத்தம் கொடுப்பாங்க பக்கத்து வீட்டுக்காரங்களெல்லாம் கூப்பிடுவாங்க அந்த இடம் என்னை அறியாமல் அப்படியே எடுத்துட்டு போச்சு அதுதான் ஒரு சில இடத்துல ஒரு சிலவங்க நிற்கணும் அவங்க நின்னாதான் அது படைப்பு அவங்க நின்னாதான் அதுக்கு உயிர் வரும் அப்பா பாரதிராஜா அப்பாவோட நடிக்கும்போது என்னை அப்படியே பார்ப்பாரு பண்பட்ட நடிகன் ஆகிட்ட ஆ இல்லைப்பா அது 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 வந்து என்னென்னா மனோஜ் கூட சொன்னார் மனோஜினால ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு மனோஜ் படம் பார்த்துட்டு சொன்னார் இல்லைடா நீ அப்பா கூட நிற்கும் போது அவரையே பார்த்து ரசிக்கிட்டே இருக்கடா அது தெரியுதுடா வேற என்னடா பண்ணுறது அப்படிதான் இருந்தது அந்த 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 நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் அவரோட போது இருந்த அந்த சக்தியும் அந்த மகிழ்ச்சியும் அதுக்கு அளவே இல்லை நந்தாவுக்கு தான் நன்றி சொல்லணும் ரொம்ப மகிழ்ச்சியாங்க என் பிள்ளைங்க வாங்க நீ வாடா என் பிள்ளைங்களாவே இருந்தாங்க இதில் வேற என்னன்னா ஓடி வந்து ரெண்டு பேர்த்தையும் தூக்குனுருவாரு ஒரு பக்கம் எனக்கு வெயிட் இருக்கும் இன்னொரு பக்கம் ஈஸியாக தூக்கிடுவார் மூத்த பிள்ளை இப்போ கொஞ்சம் இவன் நானும் என்னுடைய சின்ன வயது நானா நடிச்சிருக்கேன்

பேசுறா உங்களுக்கு என்ன தோணுது பேசு இந்த மூவில எல்லாரும் ரொம்ப ஹார்ட் வொர்க் பண்ணிருக்காங்க இதுல நந்தா பெரிய சாமி அங்கிள் எனக்கு opportunity கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி அவ்வளவு அவ்வளவு நீ பேசு இல்லனா உன மறந்துடுவாங்க அதுக்கு தான் கூப்டேன் நான் பேசு பிக்காம பேசுமா நீங்க நல்லா பேசுவீங்க ஹாய் ம் ஹாய் எங்க அம்மா அப்பா ரொம்ப ஜாலியா இருந்துச்சு எல்லாரும் நல்லா பாத்துக்கிட்டாங்க ஜாலியா ஹ்ம் வேற போடுமா கொடு முதலில் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த நந்தா பெரியசாமி அங்கிளுக்கு ரொம்ப நன்றி சின்ன வயசுல நான் டிவி பார்க்கும்போது விஐபியில சமுத்திரக்கண்ணி அங்கிள் ஒரு சீன் பார்ப்பேன் இப்படி ஒரு அப்பா இருப்பாங்க அப்படிங்கிறத பார்ப்பேன் இப்போ அவர் வாயாலேயே என்ன பெருமையா சொல்லும் போது ரொம்ப பெருமையா இருக்கு தேங்க்யூ சோ மச் அங்கி தேங்க்யூ என்ன அப்பாவா நிக்கணும்னாலே பிள்ளைங்க எனக்குங்கள பிள்ளைங்க அவ்வளவு சக்தி கொடுத்தாங்க அந்த படத்துல பிள்ளைங்களாகவே இருந்தாங்க ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு என் அண்ணன் தம்பிராமன் அண்ணன் அதாவது ஒவ்வொரு படைப்புலேயும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கும்போது ஒரு ஒரு தீ பத்தும் அது இதுலேயும் இருக்கும் சரண் சார் சொன்ன மாதிரி அந்த அறுபது சதவீதம் வந்து திட்டுறது மொத்தமும் டைரக்டர் வந்து அவர் மேலே தான் வச்சுருப்பார் அவர் திட்டுறது தான் ஜனங்க திட்டுவாங்க அந்த கேரக்டர் அவர் அவர் வந்து ஒரு ஒரு என் மனைவியின் இருந்து பேசுகிற ஒரு கேரக்டர் ஆறுவார் அற்புதமான அண்ணன் கூட நின்னாலே போதும் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும் அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் கவிஞர் சுனேயன் சார் சார் எனக்கு எனக்கு உங்களை அறிமுகப்படுத்தலை சார் மகிழ்ச்சி தம்பி சுகு முன்னாடியெல்லாம் சுகுட்ட ஒரு பதட்டம் தெரியும் ஆனால் இப்போ ரொம்ப அசால்ட்டாக கையாளுறான் கேமராவை ரொம்ப சாதாரணமாக சுகு படத்தில் கேமரா கையாண்டார் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம பிள்ளைங்க அப்படி வளர்ந்து நிற்கிறத பார்க்கும்போது இருக்கும் இல்லை ஒரு மகிழ்ச்சி அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி சுகுவோட கேமராவில் ஆக்சுவலாக சாட்டையில் பதிவானோம் அதற்கு பிறகு ஹரிசார் படத்தில் பதிவானோம் இப்போ இந்த படத்தில் ஏன்னா அவனுடைய கேமராவில் நிற்கிறதுக்கே கேமரா மூலம் நிற்கிறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படி ஒரு படைப்பாளி இந்த படத்தில் இது இல்லாமல் நடித்த எல்லோருக்குமே அதாவது இந்த மாப்பிள்ளை ஒருத்தர் இருக்கேன் அதாவது வழக்கமாக நம்ம ஊர்களில் பார்த்தீங்கன்னா பொண்டாட்டியை அனுப்பிட்டு போனஸாக தம்பி அனுப்பிச்சிருவாங்கல்ல அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவங்க என்ன செய்கிறாங்கன்றது சம்மந்தப்பட்டவங்களுக்கே தெரியாமல் ஒரு வேலையை பார்த்து விட்ருவாங்க அந்த மாதிரி தான் அற்புதமான ஒரு மாப்பிள்ளை என் அண்ணன் இளவரசன் எல்லாருமே ஒரு அற்புதமான நடிகர்களோடு நடித்த மகிழ்ச்சி முதலாளி முதலாளி திடீர்னு ஒரு நாள் சொன்னார் கனி பல வருஷமா இயங்கிக்கிட்டே இருக்கான் ரவி ரவிராதா இந்த இடத்துல அவனுக்கான வெற்றி கிடைச்சிருச்சுன்னு நான் நம்புகிறேன் கனி அப்படின்னாரு அதாவது நந்தா வெல்வதை நந்தாவை விட அதிகமாக நேசித்த ரசித்த ஆசைப்படக்கூடிய ஒரு மனுஷராக அவங்க பார்த்தேன் இப்படி ஒரு நட்பு கண்டிப்பாக கிடைக்க நந்தா கொடுத்து வச்சுருக்கணும்னு வாழ்த்துக்கள் சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ரொம்ப மகிழ்ச்சி இந்த திரைப்படத்தை பற்றி பேசி ஒவ்வொருத்தருக்கும் மகிழ்ச்சி நன்றி